போல வெற்றினா வந்து மூணு நாளுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொண்டாடுற வெற்றி இல்ல ஒரு வருடம் படம் வந்து வெற்றிகரமாக ஓடி கொண்டாடின வெற்றிகளை வந்து சந்தித்த ஒரு இயக்குனர் சார் அதே மாதிரி இப்போ நம்ம வந்து அதிகமாக சொல்கிறோம்ல அரசியலில் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சார் வந்து அந்த டைமில் படம் பண்ணும்போதே ஒரு சூப்பரான ஓடின ஒரு படம் வந்து புது வசந்தம் சம்ம ஹிட்டு அப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமே அவர் வந்து ஒரு புதிய முயற்சியாக வந்து புதிய மன்னர்கள் அப்படின்ற அந்த படத்தை வந்து எடுத்தவர் ஸோ அப்போவே பல புரட்சிகளை வந்து சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ இன்றைக்கி வந்து எஸ்டாக வந்து படத்தை வாழ்த்ததுக்காக வந்திருக்கக்கூடிய இயக்குனர் விக்ரமன் சார் அவர்களே பேசுமாறு அன்புடன் நினைக்கிறோம் நிறைய மகிழ்ச்சியான நினைவுகள் இருக்குது சேரனுடைய ஞாபகமர்தி ஞாபகமர்தியை மாதிரி நான் வந்து நாகேஷ் சாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனந்த் பகல் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரெண்டு பேருமே நான் நான் வந்து நாகேஷ் சாரை பற்றி முதல்ல நான் ஆனந்த் பாபு பற்றி சொல்கிறேன் ஆனந்த பாபு என் படம் புது வசந்தம் படத்தில் நடித்தார் அந்த படத்தில் உள்ள டான்ஸ் மூமெண்ட்டு போடு தாளம்போடு பாட்டு அப்புறம் வந்து ஆடலுடன் பாடலே கேட்டு எம்ஜிஆருடைய சாங்கை வந்து நான் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தேன் மனோவும் சுசீலாமாவையும் பாட வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு பண்ணியிருந்தேன் அதெல்லாம் ஆனந்த் பாபு தான் டான்ஸ் ஆடுவார் ஒன்றும் கொரியோகிராஃபர்லாம் வச்சுக்கிறதில்ல ஆனந்த் பாபுக்கு கேசட் கொடுத்துட்டா அவர் அது வீட்டில் போட்டு பார்த்து அவர் டான்ஸ் எப்படி ஆடுவாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஷார்ட் வைப்பேன் அதே மாதிரி தான் நான் நான் பேச நினைப்பலாமலேயே நான் நாலஞ்சு பாட்டு ஆனந்த் பாபு இருந்தாங்கன்னா எனக்கு டான்ஸ் மாஸ்டரே தேவையில்லை ஏன்னா அவரே அவரெல்லாம் கம்போஸ் பண்ணிடுவார் அது மாதிரி பிரபுதாபம் பிரபுதேவம் ஆனந்த் பாபு வச்சு அப்படி எடுத்துட்டேன் புதுவசம் படத்தில் அந்த டான்ஸ் மூமெண்ட்டு தான் ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஷாட்டாகவே போட்டிருந்தேன் அதெல்லாம் அந்த படத்தினுடைய ஓப்பனிங் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சது அதுக்கு காரணம் வந்து பாபுடைய டான்ஸ் மூமெண்ட்டு அப்புறம் வந்து அவருடைய ஒரு பெர்ஃபார்மராகவும் நான் அதில் காமிச்சிருந்தேன் நான் பேச நினைப்பலாமலேயே அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அது பிஎன்சியிலலாம் பெரிய ஹிட் ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன் நான் பேச நினைப்பலாமல் வந்து ஒரு சீன் எடுத்திருப்பேன் அது படத்தில் கிடையாது அதாவது ஆனந்த் பாபு வந்து மோகினி ஆனந்த் பாபு ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க மோகினி இப்போ பெரிய ஆளாகிடுவாங்க ஒரு பெரிய கலெக்டர் ஆகிடுவாங்க ஆனால் ஆனந்த் பாபுக்கு எந்த வாய்ப்புமே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருப்பார் அப்போ அவர் குடிச்சிட்டு அவரும் விவேகம் அது மோகினி என்ன செய்வாங்கன்னா கலெக்டர் ஆன பிறகு ஆனந்த் பாபுவை கண்டுக்க மாட்டாங்க அவர் பார்க்காமலே போயிடுவாங்க ஆனந்த் பாபு ரொம்ப வெக்ஸ் ஆகி குடிச்சிட்டு அவர் விவேகிட்ட பேசிகிட்டே வருவார் ரொம்ப லெங்க்த்து ஷார்ட்டு டயலாக்லாம் பேசிட்டு வரும்போது ஒரு சுரம் சொல்லுவார் அந்த படத்தில் வந்து ஒரு பாடகர் அவர் வந்து ஒரு சுரம் சொல்லுவார் சாச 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 ரீக ரீகாம்னு சொல்லி லெங்க்த்து சுரம் அதை வந்து ஒரே ஷார்ட்டு ஆனந்த் பாபு பேசி அசத்திட்டார் நான் அதை ஷூட் பண்ணிட்டேன் ஆனால் ஃபுட்டேஜில் நான் என்ன பண்ணிட்டேன் எடுத்துட்டேன் ஆனந்த் பாபு ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு என் வீட்டுக்கு வந்து சாரி இப்படியா அந்த சீன் வங்கி சார் அந்த சீன் வங்கி சார் சீன் வங்கி சார்னு ரொம்ப அழுதார் பட் எனக்கு ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் சாரி பாபு அப்போல்லாம் என்னென்னா தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சின்ன படங்கள் ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதுக்கு டேக்ஸு அதனால் அந்த தேர்ட்டின் ஃபைவ் குள்ளே ஃபுட்டேஜை கொண்டு வரணுன்றதுக்காக அதை அந்த சீனை நான் எடுத்துவிட்டேன் இந்த ஆனந்த் பாபுக்கு நகை ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஞாபகம் இருக்காது தேங்க்யூ அப்புறம் வந்து இதே மாதிரி நாகேஸ்வரை வச்சு நான் பூவே உனக்காக பண்ணுறேன் நாகேஷ் சார் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு சீனே நான் வந்து ஒரு கேரி ஒரு இடத்துல ஒரு சீன் நாகேஷ் சாரும் நம்பியார் சார்க்கும் விஜய் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்தேன் அதில் நாகேஷ் சாருடைய ஃபஸ்ட்டு டைலாக்கே என்னை ரொம்ப அவர் வசத்திட்டார் அந்த டைலாக் என்னென்னா மற்ற விஜய் வந்து ரெண்டு பேரும் நாகேஷார் வண்டியில் வந்து ஸ்கூட்டர் இருக்கும் ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்கும் பட் மண்டே ஸ்டார்ட் ஆக ரிப்பேராக இருக்கும் அப்புறம் நம்பியார் சார் காரில் வந்து பெட்ரோல் இருக்காது அப்போ உங்கள் நீங்கள் நாகேஷ் சார்ட்ட வந்து விஜய் சொல்லுவார் நீங்கள் வந்து நம்பியார் சாரையும் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறது ரெண்டு பேரும் இனிமேஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போ விஜய் சொல்லுவார் விஜய் சொன்னோன்னே நாகேஷ் சார் தாத்தா அந்த தாத்தாவையும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார் அப்போ நாகேஷ் சார் சொல்லுவார் மற்றவங்க கஷ்டப்படுறது என்னங்க எனக்கு தாங்க முடியாதுன்றது உனக்கு தெரியும் அவனுக்கு தெரியாத அப்படின்னு ஒரு சின்ன பஞ்சு விட்டு ஒரு கேப் இது போனார் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்புறம் அவர் வச்சு ஒரு சீன் ஒன்று எடுத்தேன் அதுவும் ஃபுட்டேஜில் கிடையாது தூக்கிட்டேன் அதாவது என்னென்னா அவர் வந்து விஜய்க்கு பர்த்டே அந்த பர்த்டேக்கு வந்து அவர் வீட்டுக்குள்ளே நை மிட் நைட்டில் வந்து அப்போ சுகுமாரிம்மா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க இவர் ஒரு நாயை துரத்துகிற மாதிரி வீட்டுக்குள்ளே வருவார் வீட்டுக்குள்ளே வந்தோடனே சுகுமாரியம்மா பயந்து பின்பக்கமாக போயிடுவாங்க அப்புறம் நாயர் சார் வந்து உள்ளே வருவார் அப்புறம் விஜய் வீட்டுக்குள்ளே கூப்பிடுவார் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் நல்ல சீன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீனை அந்த சீனும் ப படத்தில் கிடையாது ஒரு ஒரு லெவல் வரைக்கும் இருக்கும் வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் சார் விஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் இருக்காது அப்புறம் அன்றைக்கி நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டோம் நான் வந்து இப்போ அந்த சீன் ரெண்டு மூணு ஷாட் ரெண்டு மூணு டேக் எடுத்தேன் அப்புறம் ரூமுக்கு வந்துட்டேன் நானும் நாகேஸ்வரும் எதிர ரூம் நாக நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும் ஏன்னால் நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து இருந்து நாகர்கோவிலுக்கு வரணும் வந்து நைட்டில் நான் குளிச்சிட்டு நான் பையன் எனக்கு சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுட்டு நைட்டில் லேட் நைட் சாப்பிடணும் உடனே சரக்கு அடிச்சிட்டு சாப்பிடணும்னு நினச்சிடாதீங்க நான் அந்த மாதிரி கிடையாது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்போ ரூமுக்கு கதவு தட்டுறாங்க யாருன்னு பார்த்தா நாகேஷ் சார் சார் குளிச்சுட்டு வெறும் டவலை மட்டும் போற்றிட்டு வர்றாரு வந்தோடனே என்ன சார் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டேன் ஒன்றும் இல்லைம்மா இன்றைக்கி நான் நினச்சது உனக்கு எதுவும் பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் நினச்ச நாலஞ்சு டேக்கு வாங்கினேன் அது எப்படியாவது நாளைக்கு ரீஷூட் பண்ணிடுறேன் எனக்குமே அது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை அப்படின்னா சார் இல்லை சார் நீங்கள் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சார் நான் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணுன்றதுக்காக தான் எடுத்தேன் அது ஒன்றும் இல்லை சார் நல்லா இருக்கு நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க சார் அதே நாளைக்கு ரீடேக்கெலாம் பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னேன் இல்லைம்மா இப்படியாவது நாளைக்கு எடுத்து நான் நான் இது எடுக்கல அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு ஆனால் அதுவும் ஃபுட்டேஜில் போயிடுச்சு அந்த போர்ஷன் இல்லை அதை எதுக்காக இதை சொல்ல வரேன்னா ஆனந்த் பா நாகேஷ் ஆர்ட் அந்த பெர்ஃபெக்ஷன் அந்த ஏஜ் அந்த அவ்வளோ பெரிய சாதனையாளர் நம்ம நல்லா நடிக்கலையோ டைரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அதை மறுபடியும் நம்ம பண்ணிடணும் எப்படியாவது பண்ணிடணும் டைரக்டரை ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிடன்ற மாதிரி அவருக்கு இருக்கிற மாதிரி ஆனந்த் ஒரு நான் நல்லா நடிச்சிருக்கேன் நல்ல சீனு அந்த சீன் ஃபுட்டேஜில் போயிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவருக்கும் அதே ஒரு பரிவேப்பு இருந்தது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா கஜேஷ் நீ மற்றவங்ககிட்ட வந்து கற்றுக்க வேண்டாம் நீ வந்து இப்போ எங்களுக்கு நான் வந்து சினிமா பரம்பரையிலேருந்து வரலை ஆனால் நீ வந்து உனக்கு அவங்க தாத்தா அவங்க அப்பா இவங்கள்ட்டே நீ நிறைய கற்றுக்கலாம் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த இவர் சொன்ன மாதிரி ஆரிய உதயகுமார் சொன்ன மாதிரி அந்த கோங்குரா சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது கஜேஷ் இன்னும் கூட நல்ல டான்ஸில் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா நாகேஷா பெஸ்ட்டு டான்ஸர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார் ஆனந்த் பாபு அது மாதிரி எல்லாேருக்குமே தெரியும் பாடும் பானம் பாட்டிங்களாம் அவருடைய டான்ஸ்க்காகவே ஓடிச்சு அது மாதிரி கஜேஷன் இன்னும் கூட டான்ஸ் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம்னு தோணுச்சு பட் அவர் நல்லா தான் ஆடி இருக்கிறார் அவருக்காக இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு சாங் பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு மியூசிக் ரைக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கோச்சிக்காதீங்க நான் வந்து ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது நான் பார்த்த ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் அந்த ஹீரோயின் நான் வந்து அவங்க கன்னடம் கிட்டத்தட்ட நான் மெட்ராஸுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக யாரும் தாவணி போட்டு நான் இங்கே பார்த்ததே இல்லை அல்ல எங்கள் ஊரில் தான் பார்த்துருக்கேன் ஆனால் இங்கே வந்து இந்த ஹீரோயின் வந்து ஒரு கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவிக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி தாவணியோடு வர்றது பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது நம்ம கலாச்சாரம் இன்னும் காப்பாற்றப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது அவன் இன்னொன்று சொல்லிக்கிறேன் உதயகுமார் சாருக்காக சொல்லிக்கிறேன் நான் வந்து ஒரு வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த மூணு வீரன்ஸ் அந்த லேடிஸ் உடையும் நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னாரு நான் அப்படியெல்லாம் கிடையாதுன்னா ரொம்ப நல்லதான் உள மாதிரி இல்லை என் இதுவரைக்கும் நான் கிட்டத்தட்ட பதினாறு படம் எடுத்திருக்கேன் எந்த ஹீரோயினாவது என்னை பற்றி தப்பா சொல்லியிருப்பாங்களா இங்கே நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருக்கீங்க எனக்கு என் காலத்தில் என்னை பார்த்த நெல்லை சுந்தரராஜன் சார் இருக்கார் நண்பர் தேவராஜ் இருக்கிறாரு தேவராஜ் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் ஜெயசந்த அந்த யார் சாரி ஜெயசந்திரன் இருக்கார் மோகன சுந்தரம் இருக்கார் எல்லாேருக்கும் என்னை பற்றி தெரியும் அப்புறம் சரவணன் இருக்கார் எல்லோருக்கும் என்னை பற்றி தெரியும் சத்யா இருக்கார் அதனால் அண்ணன் அந்த மாதிரிலாம் இல்லை அப்புறம் இன்னொன்று ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்துலேருந்து வந்த வந்தார் அப்படின்னு சொன்னீங்க நான் அதுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன் அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பா ஒரு வசதியானவர் தான் ஆனால் நான் சினிமாவுக்கு வந்து நான் போட்ட கஷ்டங்கள் எந்த டைரக்டர் பட்டிரு மாட்டாங்க எல்லாரும் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டினி கிடந்திருப்பாங்க நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன் நான் என்னுடைய முதல் படம் ஒரு சில்லூர் ஜெப்லி கொடுத்துட்டு என்னுடைய ரெண்டாவது படம் பெரும்புள்ளி ஃபீல்யிருக்க அப்புறம் நான் பேசின நினைப்பெல்லாமே நம்ம பாபு தான் ஹீரோ அதில் நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோன்னு அவருக்கு தெரியும் நாங்கள் வந்து அதில் ஃபில்மே இருக்காது நூறு அடி ஐம்பது அடி விட்டு ஃபில்ம் எல்லாம் வச்சு நாங்கள் அதில் ஷூட் பண்ணி ரெண்டு வருஷம் போராடி தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு அந்த படம் பண்ணும்பொழுது பாதியில் படம் நிற்கும் அப்போ நான் எத்தனை நாள் நான் பட்னி கிடந்துருப்பேன்னு என் கூட அந்த பாபா பாவா சொல்லி இப்போ சினிமாவிலலாம் காமெடியாக இருக்கான் அவன்கிட்ட கேளுங்க அவன் சொல்லுவான் அப்படி அப்படிலாம் நிறைய சினிமாவில் கஷ்டப்பட்டு போராடி தான் நான் டைரக்டர் ஆகினேன் அந்த வசதிகள் எதுவுமே நான் அனுபவிக்கலை இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா இறந்த பிறகு இப்போ தான் அந்த சொத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்திருக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கோடிஸ்வரன்லாம் நான் கிடையாது ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பண்ணையாராக இருந்தாருன்னா அது என்ன அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களில் ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சுருந்தால் ஒரு பண்ணையார் அவ்வளோதான் அந்த அளவுக்கு தான் நான் வசதியான வந்தால் ரொம்ப எல்லோரும் சொல்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் சத்யராஜ் சார் மாதிரிலாம் ஜமீன் போகிற மாதிரிலாம் கிடையாது ஓகேங்களா அதனால் அதிகம் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன் அப்புறம் உண்மையிலே உதயகுமார் சார் சொன்ன மாதிரி கஷ்வராஜ சார் உண்மையிலேயே ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காரு அவர் அவர் பக் அவர் வாழ்கிற காலத்திலே அவர் பையன் ரெண்டு பேரும் பெரிய தனுஷ் ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு இந்தியா பூரம் பேசப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார் அதே மாதிரி செல்வராவனும் மிகப்பெரிய டைரக்டராக இருக்கார் நானும் ஒரு சின்ன நம்பிக்கையோடு இருக்கேன் எம்ம பையனும் நாம் வாழ்கிற காலத்திலே ஒரு பெரிய நடிகனாக ஆயிடணும் நினைக்கிறேன் பார்க்கலாம் அது கடவுள்கையில் இருக்குது கஜேஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாபு ஆனந்த் பா இந்த படம் வந்து என்னை ஆனந்த் பாபு தான் கூப்பிட்டாரு அப்புறம் கஜேஷன் என்னை கூப்பிட்டாரு அவங்களுக்கும் என்னுடைய நன்றி நிச்சயமாக எப்படி ஹிந்தியில் வந்து ராஜ் கபூர் ஃபேமிலி பிருத்திப் ராஜ் கபூர் ராஜ் கபூர் அப்புறம் ரிஷி கபூர் ரண்தீர் கபூர் அப்புறம் ரன்வீர் கபூர் வரைக்கும் ஒரு நாலு ஜென்ரேஷன் நாகேஸ்வர ராவ் நாகார்ஜுனா சைத்தன்யா நடிகர் தலம் சிவாஜி கணேசன் சார் பிரபு சார் அப்புறம் விக்ரம் பிரபு முத்துராமன் சார் கார்த்திக் கௌதம் கௌதம் கார்த்திக் வரைக்கும் அதே மாதிரி நாகேஷ் சார் ஆனந்தபாப் சார் அப்புறம் கஜேஷ் இந்த வாரிசுகளும் ஜெயிக்கட்டும் வாழ்த்துக்கள் கஸ்தூராஜா சார் ரொம்ப கிளியராக சொன்னார் எங்களுக்கெல்லாம் எங்கள் பையன் ஹீரோ ஆகும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னு சொன்னார் ஏன்னா நாங்கள்லாம் டைரக்டர்ஸ் ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கார் ஆனால் நீங்கள் உங்களுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது அவர் சொன்ன மாதிரியே அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ஜாக்கிரதையாக படங்கள் நல்ல கதைகள் செலக்ட் பண்ணி பண்ணுங்கள் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்